Ayyanar thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சோழன் கிட்ட நடேசன் வந்துட்டு கேக்குறாரு, ஏண்டா இந்த ஜாதகத்தை எங்கடா எழுதுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், இப்ப அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? நீங்க ஒழுங்கா பொறுப்பான அப்பாவா இருந்து அண்ணனுக்கு ஒரு ஜாதகம் எழுதி வச்சிருந்தா இம்புட்டு பிரச்சனை வந்திருக்குமா? உங்ககிட்ட பிறந்த நேரம் கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லுவீங்க, ஆனா நீங்க தான் எங்களுக்கு அப்பான்னு சொல்லிக்கிடுவீங்க. போயா வாயில ஏதாவது வந்துட போகுது, நானே அண்ணனை காணோங்கிற டென்ஷன்ல இருக்கேன், ஒழுங்கு மரியாதையா பேரு, இல்லாட்டி உன்னை ஏதாவது பண்ணிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப கோவமா பேசவும், டேய் நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கிறாரு. அப்பந்தான் நிலா வந்துட்டு அவர் தான் இவ்வளவு தூரம் கேட்கிறாருல பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், 2 தெரு தள்ளி இருக்கிற ஜோசியர்கிட்ட தான் எழுதுனோம், அவன் என்ன கடுப்புல எழுதி தொலைஞ்சானோ தெரியல, இப்படி ஜாதகத்தை எழுதி கொடுத்து தொலைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப கடுப்புல பேசிக்கிட்டு இருக்காரு. சரி நான் அந்த ஜோசியரை பார்த்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அந்த ஜோசியரை பார்க்கறதுக்காக போறாரு. அப்பந்தான் பார்த்தா அந்த ஜோசியரை பார்த்துட்டு கஸ்தூரியும் கஸ்தூரியோட அண்ணனும் வெளியே வாராங்க. என்ன இவங்க 2 பேரும் ஜோசியர் வீட்டில இருந்து வாராங்க, சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சந்தேகத்தோட ஜோசியரை பார்க்க போறாரு. சொல்லுங்க, உங்களுக்கு ஜாதகம் எழுதணுமா இல்ல ஜாதகம் எதுவும் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் கேட்கவும், இல்ல ஏன் ஜாதகம் எல்லாம் நல்லா தான் இருக்கு, உனக்கு தான் கட்டம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல எந்திரிச்சு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் சொல்லவும், உப்ப நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லணும்னு வையி, அடுத்து நீ இங்க உட்கார்ந்து ஜோசியம் பார்க்க மாட்ட, ஜெயில உட்கார்ந்து கம்பி தான் எண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், இப்ப உங்களுக்கு என்ன வேணும், எதுக்கு இங்க வந்து பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் கேட்கவும், நான் இங்க பிரச்சனை பண்ண வரல, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், சரி என்ன கேள்வி கேட்க போறீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் சொல்லவும், இப்ப நான் வரதுக்கு முன்னாடி ஒரு 2 பேரு இங்க வந்துட்டு போறாங்களே, அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், என்ன பார்க்க 1000 பேர் வருவாங்க, அவங்கள பத்திலாம் எதுக்குங்க நீங்க கேக்குறீங்க, உங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் சொல்லவும், எனக்கு இதுதான்டா வேலை, இப்போ வந்தவங்க எதுக்கு வந்தாங்க, அதே மாதிரி நேத்து ஒரு 2 பையங்க இங்க வந்திருக்காங்க. அதுல சேரன்கிறவனுக்கு ஜாதகம் எழுத வந்திருக்காங்க. அவங்களுக்கு எதுக்கு நீ தப்பு தப்பா ஜாதகம் எழுதி கொடுத்த? அந்த பையனோட நேரம் சரியில்லை, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகாது, அந்த பையனால அவங்க வீட்டில் வேற எந்த பொண்ணும் வந்து தங்காது, அப்படி இப்படின்னு உன் இஷ்டத்துக்கு தப்பு தப்பா எழுதி கொடுத்துருக்க. எதுக்கு பொய்யா ஒரு ஜாதகம் எழுதி கொடுத்த? அதனால அவன் குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படும்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், ஏங்க இப்போ உங்களுக்கு என்னதாங்க வேணும், நீங்க பாட்டுக்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் கேட்கவும், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலையே, எனக்கு முன்னாடி 2 பேர் வந்து பார்த்துட்டு போனாங்கல்ல, அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க, நேத்து எதுக்கு நீ ஜாதகத்தை அப்படி மாத்தி எழுதி கொடுத்த, இதுக்கு மட்டும் பதில் சொல்லிரு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, அந்த பையனோட உண்மையான நேரமே அதுதாங்க, என்கிட்ட பிறந்த நேரமும் பிறந்த நாளும் கொடுத்தாங்க, அதுல என்ன வருமோ அதை வச்சுதாங்க நான் எழுதினேன், இதுல என்னங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் சொல்லவும், அப்ப நீ சொல்ல மாட்ட அப்படிதானே, சரி விடு, வெளியில உட்கார்ந்துருக்காங்களே உன்கிட்ட ஜோசியம் பாக்குறதுக்காக, அவங்க கிட்ட நீ ஒரு பிராடு ஜோசியரு, உனக்கு ஜோசியத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது, காசை வாங்கிட்டு வரவங்க எல்லாரையும் நீ ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சத்தம் போட்டு சொல்லவா, அப்புறம் உன் வாழ்க்கை என்னாகும், உன் தொழில் என்னாகும்னு பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் மிரட்டவும், சார் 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 அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் பம்முறாரு. அப்ப உண்மையை சொல்லு, எதுக்காக நீ நேத்து ஜாதகத்தை மாத்தி எழுதுன, அவங்க 2 பேரும் எதுக்காக இப்போ உன்னை பார்க்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் மிரட்டவும், சார் அவங்க தான் சார் ஜாதகத்தை மாத்தி எழுத சொன்னாங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு 2 பேர் வந்துட்டு போனாங்களே அவங்க தான் சார் அண்ணன் தங்கச்சி, அவங்க தான் சேரங்கிற பையனுக்கு ஜாதகத்தை மாத்தி எழுத சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் உண்மையை சொல்லவும் இங்க நடேசனுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. யோ, யாரு என்ன சொன்னாலும் அதுக்காண்டி ஜாதகத்தை மாத்தியா எழுதுவ அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், இல்ல சார் நான் முடியாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவங்க தான் என்னென்னமோ சொல்லி ஜாதகத்தை மாத்தி எழுத சொன்னாங்க, அதுக்கு நிறைய பணம் தாரேன்னு சொன்னாங்க, அது மட்டும் இல்லாம நேத்து வந்த 2 பசங்கள்ல ஒருத்தன் மட்டும் ரொம்ப திமிராவே பேசிக்கிட்டு இருந்தான், அதனால கோபத்துல அப்படி ஜாதகத்தை மாத்தி எழுதி கொடுத்துட்டேன், நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, என் தொழிலுக்கு பிரச்சனை வர மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் நடேசங்கிட்ட கதறவும், இங்க பாரியா, இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். நீ ஜாதகத்தை தப்பு தப்பா எழுதி கொடுத்ததுனால எங்க வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமாயா? இனிமே யாரோட வாழ்க்கையிலையும் இப்படி விளையாடாத. உனக்கு ஜோசியம் தெரியலன்னா தெரியலன்னு இந்த வேலையை தூக்கி போட்டுட்டு வேற வேலைக்கு போ. அதுக்காண்டி மற்றவங்களோட வாழ்க்கையை இப்படி கெடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை பார்த்தா அந்த ஜோசியரை நல்லா திட்டி விட்டுட்டு நேரா கஸ்தூரி வீட்டுக்கு போயிடுறாரு. அடியே கஸ்தூரி, வெளியே வாடி அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சத்தம் போடவும், என்ன வெளியே ஒரே சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும் வேகமா வெளியே வராங்க. ஏண்டி எதுக்குடி உனக்கு இந்த கேடுகட்ட வேலை அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சத்தம் போடவும், இங்க பாரு, இந்த டீ போட்டு பேசுற வேலைலாம் வச்சுக்கிடாத, எதுக்கு இப்ப இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், ஏண்டி என் பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்துட்டு நீ மட்டும் வீட்டுக்குள்ள நல்ல சந்தோஷமா உட்கார்ந்துருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், ஓ இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சோ அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிடுறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இப்ப இங்க வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், ஏன் நான் எதுக்கு சத்தம் போடுறேன்னு உனக்கு தெரியாது? என் பையன் சேரன் உனக்கு என்னடி பாவம் பண்ணா? அவன் உனக்கு நல்லது தானடி பண்ணா. கல்யாணத்துக்கு மொத நாள் ராத்திரி உன் மக என் வீட்டுக்கு வந்தா, என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி என் காலில் விழுந்து அழுதா. அவனும் தாலி கட்ட போனான். ஆனா கடைசி நேரத்துல புருஷனும் பொண்டாட்டியும் வந்து அவங்காலில் விழுந்து கெஞ்சி கதறினீங்களே, அது ஞாபகம் இல்லையோ? அப்ப அவன் மனசு வச்சதுனால தான் இப்ப நீ குடும்பத்தோட நல்லா இருக்க. அன்னைக்கு என் மகன் மட்டும் மனசு வைக்காம இருந்திருந்தா உன் குடும்பமே சந்தி சிரிச்சு போயிருக்கும், உன் மக கல்யாணம் நின்னு போயிருக்கும், உன் குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாத்தையும் காப்பாத்துனது என் மகன் சேரன். அப்படி இருந்தும் அவன் வாழ்க்கையை போய் இப்படி மண்ணள்ளி போட்டிருக்கியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? ஜோசியக்காரங்கிட்ட காசை கொடுத்து அவனோட ஜாதகத்தை மாத்தி எழுத சொல்லியிருக்கிய, நீ எல்லாம் விளங்குவியா? உன் குடும்பம் எல்லாம் உருப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காரு. உடனே கஸ்தூரி வந்துட்டு, போதும்டா நிறுத்து, உன் குடும்பம் என்னமோ பெரிய யோக்கியமான குடும்பம் மாதிரி இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க. உன் குடும்ப லட்சணம் நல்லா இருந்தா எதுக்கு இத்தனை பொண்ணுங்க தட்டி தட்டி போகணும்? அதுலயே உன் குடும்ப லட்சணம் என்னன்னு தெரியல. உன் குடும்பத்தை பத்தி தெருவுல விசாரிச்சு பாரு, அப்பன் தெரியும். வண்ட வண்டையா அம்புட்டு சொல்லுவாங்க. இந்த லட்சணத்துல நான் இப்ப ஜாதகத்தை மாத்தி வச்சதுதான் உனக்கு தப்பா போச்சோ? நான் ஜாதகத்தை மாத்தலனாலும் அவனோட நேரத்துக்கு எல்லாம் அப்படிதான் நடக்கும். நல்ல வேலைக்கு என் மக தப்பிச்சிட்டா. என் மகனும் புத்தி கெட்டு போய் அவன் பின்னாடி திரிஞ்சுக்கிட்டு தான் இருந்தா. நல்ல வேலைக்கு எந்த சாமி புண்ணியமோ தெரியல, அவ புத்தி அந்த நேரத்துல சரியாகி நாங்க பார்த்த மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டி இப்ப நல்ல சந்தோஷமா இருக்கா அப்படின்னு கஸ்தூரி சொல்லவும், இங்க பாரு கஸ்தூரி, இதுதான் உனக்கு கடைசி. இன்னொரு தடவை என் மகனோட வாழ்க்கையில இப்படி விளாண்டேன்னு வையி, நான் எதுவும் யோசிக்க மாட்டேன். உன் மக வாளா வெட்டியா உன் வீட்டில் வந்து உட்கார்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிடுவேன், பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் கஸ்தூரிக்கும் கஸ்தூரி அண்ணனுக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியாகுது. இவன் எதுவும் செஞ்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயப்படுறாங்க. இல்ல சேரன், நீங்க திங்கிற சோத்துல என்ன மண்ணையா அள்ளி போட்டான், அவனோட ஜாதகத்தை இப்படி மாத்தி எழுத சொல்லியிருக்கீங்க. சும்மாவே அவனுக்கு பாக்குற பொண்ணு எல்லாம் தட்டி தட்டி போய்கிட்டே இருக்கு. இந்த லட்சணத்துல அவன் ஜாதகத்தை இப்படி மாத்தி எழுதி பொய் சொல்ல சொல்லியிருக்கீங்க. இப்போ அவன் மனசளவுல நொந்து போய் லெட்ரு எழுதி வச்சுட்டு எங்க வீட்டை விட்டே போயிட்டான். இனிமே என்ன தேடாதீங்க, நீங்க இந்த வீட்டுல சந்தோஷமா இருங்க. என்னாலதான் உங்களுக்கு இப்படி நடக்குது, நான் பிறந்த நேரம் சரியில்லை, என்னாலதான் இந்த வீட்டுல பொண்ணுங்க தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன பொய்ய நம்பிக்கிட்டு அவன் வீட்டை விட்டே போயிட்டான். என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆகி அவன் வீடு திரும்பலன்னு வைங்க, உங்க எல்லாத்தையும் வீட்டோட வச்சு கொளுத்திடுவேன். ஏற்கனவே கொலை பண்ணி ஜெயிலுக்கு போனவன் தான் நானு, இதுக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன். மறுபடியும் 2 கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறது கூட தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனா பார்த்தா நல்லா மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி விட்டுட்டு போயிடுறாரு. இங்க கஸ்தூரிக்கும் கஸ்தூரி அண்ணனுக்கும் பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அண்ணே கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, இந்த கிறுக்கு பையன் ஏற்கனவே கொலை வேற பண்ணுனவன், இனிமே இந்த சேரன் விஷயத்துல நம்ம கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும் பயத்துல பதறிக்கிட்டு இருக்காங்க.